எண்ணற்ற குடிகாரர்களும் போதை நோயாளிகளும் குடிச்சிக்கிட்டே இருக்கும்போது, போதை அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது என்ன நினைக்கிறாங்கன்னா, என் நிலைமை அவ்வளோதானா, குடிச்சு குடிச்சு சாவறது தான் என் நிலைமையா, எனக்கு என்னால் குடியை நிப்பாட்ட முடியாதா, போதையை நிப்பாட்ட முடியாதா அப்படின்னு நினைக்கிறாங்க. குடியை நிறுத்துறதுக்கு நிஜமாக வழி இருக்குது, போதை நிறுத்துறதுக்கு வழி இருக்குது. எங்கள் வழியை முழுமையாக பின்பற்றியவர்கள் மீண்டும் குடி போதைக்கு அடிமையாவது அரிதுன்றாங்க இதை கண்டுபிடிச்சவங்க. நிஜமாக வாங்க, இதுக்குண்டான வழிமுறைகள் நிறைய இருக்குது. ஏன்னா பிறந்ததுலேருந்து யாரும் குடிக்கல, போதை அடிக்கல. இடையில சேராத சகவாசத்து மூலமாக தான் சேர்ந்து இந்த குடிக்கும் போதைக்கும் பழக்கம் வந்து அப்படியே அதாவது ஒரு வழக்கம் வந்து பழக்கமாகி பழக்கம் வந்து நாளடைவில் அடிமைத்தனத்தில் எடுத்துட்டு போய் விட்டுருக்குது. இதுலேருந்து மீள்றதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. நிறைய ஆலோசனைகள் வழங்கப்படும், நிறைய சிட்டிங் கவுன்சிலிங் கொடுக்கப்படும். ஆலம் மதுபோதை மறுவாழ்வு மனநல மீட்பு விடுதி பெரியபாளையத்தில் இருக்குது. தொடர்பு கொள்ளுங்க, வாங்க. உங்கள் குடும்பத்தோட நீங்களும் குடியில்லாத போதை இல்லாத ஒரு நல்லதொரு வாழ்க்கை வாழலாம். நன்றி.